ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பீட்ரூட்டில் இரும்பு சத்து, விட்டமின் B12 போன்ற இரத்த அணுக்களின் உற்பத்திக்கு தேவையான சத்துக்கள் அதிகமாக இருக்குது. உடலில் இரத்த அணுக்களின் அளவு சீராக இருக்க நினைத்தால் பீட்ரூட் ஜூஸ் நீங்கள் அடிக்கடி குடிக்கணும். பீட்ரூட் ஜூஸ் குடிப்பதால் நம் உடலில் இருந்து நைட்ரிக் ஆசிட் இரத்த நாளங்களை நன்கு விரிவடைய செய்து தேவையான இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். இது கல்லீரலில் உள்ள பாதிக்கப்பட்ட செல்களை புதுப்பிக்கும். இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் ஆண்மை குறைவுக்கு காரணமாக அமையும். இந்த தருணத்தில் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொண்டு ஆண்மை பிரச்சனை வராமல் இருக்கும். பீட்ரூட் மிக்சியில் போட்டு அரைத்து அதை அப்படியே சாப்பிட பிடிக்காது. அதன் கூட ஒரு ஆப்பிள், ஆரஞ்சு, இஞ்சி இதில் ஏதாவது ஒன்று சேர்த்து ஜூஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். மிக சிறப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னா இது கூட வெஜிடபிள்ஸ், கேரட், முள்ளங்கி போன்ற ஏதாவது ஒன்று சேர்த்து சாப்பிடலாம். பீட்ரூட் ஜூஸ் தினமும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க சுகர் அளவு அடிக்கடி செக் செய்து கொள்வது நல்லது. பீட்ரூட் ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தீங்க அப்படின்னா உடல் சுத்தமாவதோடு கல்லீரல் பிரச்சனைகளும் அகலும். புற்றுநோய் தாக்கம் இந்தியாவில் அதிகம் இருக்கிறதால அதை தடுக்க பீட்ரூட் ஜூஸ் தினமும் குடித்து வர வேண்டும். பீட்ரூட் ஜூஸ் உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு மிகவும் ஏற்ற பானமாகும். கஃபைன் பானங்களுடன் ஒப்பிடும்போது இது கலோரி மிகவும் குறைவு. உடற்பயிற்சி செய்ய தேவையான ஆற்றலை இது வழங்கும். இது ஹீமோகுளோபின் அளவை அதிகரிப்பதன் மூலம் தசைகளுக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்க செய்யும். இது ஜீரண ஆற்றலும் சீராக இருக்கும். ஜீரண கோளாறுகள் உள்ளிட்ட பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். பசியை கட்டுப்படுத்த முடியும். இது மிக அதிகமாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு சிறிய கிளாஸ் பீட்ரூட் ஜூஸ் குடிக்கலாம். அதை விட அதிகமாக நம்ம எடுத்துக்கக்கூடாது. தொடர்ந்து தினமும் பீட்ரூட் ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா அதில் உள்ள பீட்டா கரோட்டின் காரணமாக சிலருக்கு சிறுநீர் சிவப்பு நிறத்தில் வரலாம். அதை தவிர வெயில் காலத்தில் தினமும் சிறிதளவு பீட்ரூட் ஜூஸ் குடிப்பது நல்லது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.